சிவபெருமானே சொன்ன விரதம் என்ன தெரியுமா? கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவாரம். இந்த மாதத்தில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக நாம் எதை நினைத்து விரதம் இருக்கிறோமோ அதை அப்படியே நிறைவேற்றிக் கொடுக்கும். இந்த விரதம் சிவபெருமானையும் அல்லது முருகப்பெருமானையும் வேண்டி விரதம் இருக்கலாம். சிவபெருமானுக்கு விரதம் இருந்தால் சிவன்லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் அதில் தீர்த்தம், பன்னீர் விட்டு மலர்கள் கொஞ்சம், 1 ரூபாய் நாணயம் வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் பண்ண முடியவில்லை என்றால் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் அவர் படத்திற்கு மலர் வைத்து வில்வம் இலை, 2 பழம், 1 டம்ளர் பால் வைத்து சர்கோணம் கோலமிட்டு முருகன் திருப்புகழ் படித்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் நாட்கள் 17 நவம்பர் 2025, 24 நவம்பர் 2025, 1 டிசம்பர் 2025, 8 டிசம்பர் 2025, 15 டிசம்பர் 2025. உங்களுடைய விரதம் கண்டிப்பாக நிறைவேறும் என்று Archana Vibes channel சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.